இன்று ஜென்ம ராசியில் சூரியன், நான்கில் சந்திரன், செவ்வாய் சஞ்சரிப்பதால் எளிதில் முடிய வேண்டிய விஷயங்கள் சற்று தாமதமாகும். பல்வேறு விஷயங்களில் இடையூறுகள் ஏற்படும். பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது என்பதால் தொழில் வியாபாரத்தில் ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரம். இன்று தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்களால் மன அமைதி குறைவு ஏற்படலாம். மதியத்திற்கு பிறகு ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு பணிச்சுமை இருந்தாலும் ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும். பரணி நட்சத்திரம். இன்று உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய நாளில் உடன் இருப்பவர்களுடைய ஆதரவு மிகச் சிறப்பாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு நிலையை அடையக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு மூன்றில் சந்திரன் செவ்வாய், பதினொன்றில் சனி சுக்கிரன் ராகு சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உங்கள் முயற்சியில் அனுகூலமான பயன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்று இன்றைய நாளில் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரம். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள். உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரோஹிணி நட்சத்திரம். இன்றைய நாளில் நினைத்ததெல்லாம் நடக்கும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிகச் சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளியூர் வாய்ப்புகள் மூலமாக அனுகூலமான பயன்களை அடைவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று நண்பர்கள் மூலமாக வளமான பலன்களை அடைவீர்கள். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் இருந்த மனக்கசப்புகள் தற்பொழுது மறைந்து மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். உறவினர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை ஈட்டுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு இரண்டில் சந்திரன் செவ்வாய், பன்னிரண்டில் குரு சஞ்சரிப்பதால் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. பேச்சால் வீண் பிரச்சனைகள் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து செல்வது மூலமாக ஒரு சில பலன்களை அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களிடம் வீண் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் உழைப்புக்கான பலனை அடைய தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும். நம்பியவர்களே உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்குவார்கள். திருவாதிரை நட்சத்திரம். இன்று எதிர்பாராத பணவரவுகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
புனர்பூசம் நட்சத்திரம். இன்று நிதானத்தோடு இருப்பது நல்லது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் ரீதியாக இருந்த பாதிப்புகள் தற்பொழுது விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் தற்பொழுது கைகூடி மன மகிழ்ச்சி ஏற்படும். கடகராசி நேயர்களே, இன்று ஜென்ம ராசியில் சந்திரன், பத்தில் சூரியன், பதினொன்றில் குரு சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்பவர்கள் உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரம். இன்று மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கும். பணவரவுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். உடன் இருப்பவர்களிடம் இருந்த மனக்கசப்புகள் விலகி அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். பூசம் நட்சத்திரம். இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமானது உண்டு. உடல் ஆரோக்கியம் ரீதியாக பாதிப்புகள் விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். பிள்ளைகள் வழியில் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரம். இன்று மற்றவர்களுக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் தொடர்புகள் மூலமாக பலன்களை அடைவீர்கள். ஒரு பெரிய மனிதருடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எளிதில் முடிப்பீர்கள். ஒரு சிலருக்கு வெளியூர் மூலமாக அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு எட்டில் சனி ராகு, பன்னிரண்டில் சந்திரன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படலாம். சுலபமாக முடிய வேண்டிய காரியங்கள் சற்று தாமதமாகவே நடக்கும். பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் தற்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துவது மிக மிக நல்லது. மகம் நட்சத்திரம். இன்றைய நாளில் தேவையில்லாத ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவு அதிகரிப்பதால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தடைபடும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. தூர பயணங்களை தவிர்க்க வேண்டும். பூரம் நட்சத்திரம். இன்று எதிர்பாராத சில உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். வயது மூத்தவர்களிடம் வீண் விவாதம் செய்ய வேண்டாம். உத்திரம் நட்சத்திரம். இன்றைய நாளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். மதியத்திற்கு பிறகு எதிர்பாராத பணவரவுகள் கிடைத்து மகிழ்ச்சி ஏற்படும். மற்றவர்களுக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் சந்திரன் செவ்வாய், ஒன்பதில் குரு சஞ்சரிப்பது உன்னதமான அமைப்பாகும். தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு மிகச் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கு இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள்.
உத்திரம் நட்சத்திரம். இன்றைய நாளில் ஒரு வளமான பலன்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஆதாயத்தை பெறக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டு. உறவினர்கள் மூலமாக ஒரு சில சாதகமான பலன்கள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகள் வழியில் இருந்த மனக்கசப்புகள் சற்று விலகி மகிழ்ச்சி தரும் நாளாக இன்று இருக்கும். எதிர்பாராத லாபங்கள் கிடைத்து கடன்கள் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரம். இன்றைய நாளில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடைவீர்கள். உடல் நலம் சிறப்பாக இருப்பதால் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கடந்த காலத்தில் இருந்து வந்த வீண் மருத்துவ செலவுகள் குறைந்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி, ராகு, பத்தில் சந்திரன், செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல அமைப்பாகும். உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கும். உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் தற்பொழுது உங்களின் நல்ல நட்பை புரிந்து கொண்டு பழகுவார்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு கௌரவமான நிலை ஏற்படும். சித்திரை நட்சத்திரம். இன்று உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நாளாக இன்று அமையும். உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் இன்று விலகும். சுவாதி நட்சத்திரம். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். பெரிய மனிதருடைய ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு தற்போது நல்ல தீர்வு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரம். இன்று ஏற்றம் மிகுந்த பலன்கள் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் விலகி கடன்களை குறைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு ஆறில் சூரியன், ஏழில் குரு, ஒன்பதில் சந்திரன் சஞ்சரிப்பதால் படிப்படியான வளர்ச்சிகளை பெறுவீர்கள். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். கடந்த இரு நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தற்பொழுது குறையும். தொழில் வியாபாரத்தில் தேக்கங்கள் விலகி நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரம். இன்று மன அமைதி ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். அனுஷம் நட்சத்திரம். இன்று உங்களுக்கு எதிர்பாராத ஏற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகள் குறையும். கேட்டை நட்சத்திரம். இன்று எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். நீங்கள் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்கும். உடன் இருப்பவர்களால் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. தக்க நேரத்தில் பணவரவுகள் கிடைத்து உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும்.
தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு நான்கில் சனி ராகு, எட்டில் சந்திரன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் தேவையற்ற நெருக்கடிகள் உண்டாகும். உடன் இருப்பவர்களால் மன அமைதி குறைவு ஏற்படலாம். இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் இருப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் பொறுமையை கடைபிடித்தால் நிலைமையை சமாளித்து ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மூலம் நட்சத்திரம். இன்று தேவையற்ற பிரச்சனைகள் அதிகரிக்கும். எளிதில் முடிய வேண்டிய காரியங்கள் சற்று தாமதமாகும். பணவரவில் ஒரு சில தாமத நிலை ஏற்படும். உடன் இருப்பவர்களால் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. பூராடம் நட்சத்திரம். இன்றைய நாளில் எதிலும் சற்று பொறுமையோடு செயல்பட வேண்டும். உடன் இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. பணவரவுகள் சற்று சாதகமாக இருப்பதால் நிலைமையை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளை தற்காலிகமாக தள்ளி வைப்பது தவிர்ப்பது மிக மிக நல்லது. உத்ராடம் நட்சத்திரம். இன்றைய நாளில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அதன் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சற்று குறையும். அலைச்சல்கள் இருக்கும். தூர பயணங்களை தள்ளி வைப்பதும் தவிர்ப்பதும் நல்லது. வீண் வாக்குவாதத்தை குறைத்துக் கொள்வது உத்தமம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு மூன்றில் சனி ராகு, ஏழில் சந்திரன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதால் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. உத்ராடம் நட்சத்திரம். இன்றைய நாளில் பல்வேறு வளமான பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி மன மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் பிறர் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு ஒரு வளமான வளர்ச்சி இருக்கும். திருவோணம் நட்சத்திரம். இன்று நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் முடிப்பீர்கள். புதிய பொருட்களை வாங்குவீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் விலகி மன மகிழ்ச்சி அடைவீர்கள். உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயமான பலன்களை அடைவீர்கள். அவிட்டம் நட்சத்திரம். இன்றைய நாளில் வெளியூர் தொடர்புகள் மூலமாக பலன்கள் கிடைக்கும். பெண்கள் மூலமாக ஆதாயங்களை பெறுவீர்கள். பணவரவுகள் சிறப்பாக இருந்து புதிய பொருட்களை வாங்குவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி மன அமைதி ஏற்படக்கூடிய வாய்ப்பானது இன்று அமையும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு மூன்றில் சூரியன், ஆறில் சந்திரன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஆதரவு உண்டு. உடன் இருப்பவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. மறைமுக எதிர்ப்புகள் குறையும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயமான பலன்களை அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து ஏற்றம் மிகுந்த பலன்களை அடைவீர்கள். அவிட்டம் நட்சத்திரம். இன்றைய நாளில் உங்களுடைய கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பணவரவில் ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எதிலும் சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். சதயம் நட்சத்திரம். இன்று ஏற்றம் மிகுந்த பலன்கள் உண்டு. கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிகச் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நாளில் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. எதிலும் தைரியத்தோடு இருப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயமான பலன்களை அடைவீர்கள். புதிய முயற்சிகளை தற்காலிகமாக தவிர்ப்பது, தள்ளி வைப்பது நல்லது. மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்கு இரண்டில் சூரியன், ஐந்தில் சந்திரன், செவ்வாய் சஞ்சரிப்பதால் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. தேவையற்ற நெருக்கடிகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் தற்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டால் விரைவில் ஒரு சில ஆதாயங்களை அடைவீர்கள். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற போது வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. உங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நாளில் குறிப்பாக அலைச்சல்கள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களால் மன அமைதி குறைவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு ஒரு சில நல்ல செய்திகள் உங்களுக்கு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உடன் பிறந்தவர்கள் மூலமாக தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. ரேவதி நட்சத்திரம். இன்றைய நாளில் எதிர்பாராத விதமான உதவிகள் கிடைக்கும். பணவரவுகள் சாதகமாக இருக்கும். உங்கள் தேவைகள் பூர்த்தியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிகச் சிறப்பாக இருக்கும்.